ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆடி ஒன்று. அதனால் மாரியம்மா சமயபுரம் மாரியம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு வந்து நான் வந்து சாமி கும்பிட்டேன். அம்மாவை அழைச்சி இன்னைக்கு நான் சாமி கும்பிட்டுட்டேன். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. ஒரு பாட்டு பாட போகிறேன், நீங்களும் பாட்டு பாடுங்க சேர்ந்துக்கிட்டு. வாராகி அம்மா பாருங்க, அது விநாயகர் பாருங்க. ஓம் சக்தி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கும் எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரிமேலே உன் கோவில், தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கும் எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாய் இமயமலை செல்வி. மூவிலை மேல் வேல் கொண்ட காளி, வே பகை முடிக்க வந்த எங்கள் முத்து மாரி. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனெனக்கும் எல்லாமும் நீயே. பெற்றவனே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவனே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறு துணியே எனக்கு, அதை கடலாகி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளெனக்கும் எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், கரிங்குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளெனக்கும் எல்லாமும் நீயே.